கும்பகோணத்தில் துப்பாக்கியால் சுட்டு பறவைகளை வேட்டையாட முயன்றவர்களை வனத்துறை அலுவலர்கள் பிடித்து ரூபாய் 75,000 அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்து அனுப்பினர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் அணைக்கரை பகுதியில் வனத்துறைக்கு சொந்தமான நர்சரி தோட்டங்கள், காப்பு காடுகள் அமைந்துள்ளது. இப்பகுதிக்கு காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களுடன் சந்தேகிக்கும்படி சுற்றி திரிவதாக பொதுமக்கள் திருப்பனந்தாள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வனத்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த வனச்சரக அலுவலர் பொன்னுசாமி உத்தரவின் பேரில் வனத்துறை பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களுடன் இருந்தவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவை சேர்ந்த விஜயகுமார், சரவணன், செல்லக்கண்ணு, கணேசன், சூரி என்பதும் துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களால் பறவைகளை வேட்டையாட வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து தஞ்சை மாவட்ட வன அலுவலரின் உத்தரவுப்படி குற்றங்களை ஒப்புக்கொண்டதால் 5 பேருக்கு தலா ரூபாய் 15,000 வீதம் என ரூபாய் 75,000 அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை விடுத்து அனுப்பினர்.